அதிக காலத்துக்கு வாழ்கிற மாதிரி நிறைய மீன் இருக்குது. நம்ம அக்வேரியம் ஃபீல்டில் வளர்க்கக்கூடிய மீன்லேயே வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு சில மீன்லாம் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இல்லை. குறிப்பிட்டு வந்து ஒரு ரெண்டு கோல்டு ஃபிஷ்ஷும் கோய் ஃபிஷ்ஷும் அதிக காலம் வாழ்ந்திருக்கு. ஸோ அது என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து கோல்டு ஃபிஷ்ஷை பற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் அந்த கோய் ஃபிஷ்ஷை பற்றி பார்ப்போம். ஸோ கோல்டு ஃபிஷ் பொதுவாக வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வாழும். அது நம்மளோட மெயின்டெனன்ஸை பொறுத்து தான் இருக்குது. எப்படி வந்து அதை பார்த்துக்கிறோம், என்ன மாதிரி டேங்க் கொடுக்குறோம், என்ன மாதிரி ஃபில்டர், என்ன மாதிரி ஃபுட்டு, இதெல்லாம் பொறுத்து தான் அதோட லைஃப் ஸ்பேன் இருக்குது. ஸோ கோல்டி அப்படின்ற கோல்டு ஃபிஷ் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து அது இறந்துருச்சு. எனக்கு அப்போ வந்து அஞ்சு வயசு. பவுலின் ஈவெண்ட்ஸ் அப்படின்றவங்க தான் வந்து அதை ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து வச்சிருந்திருக்காங்க. அது உயிரோடு இருக்கிறப்ப நிறைய ஏர்ன் பண்ணாங்க, ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஏர்ன் பண்ணது எல்லாமே சேரிட்டிக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இவங்க ஃபேமிலி கிட்ட இந்த கோல்ட் ஃபிஷ் இருக்குது அப்படின்னு பவுலின் ஈவன் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா கிட்ட தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இவங்க கிட்ட வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து இருக்குது அப்படின்றது வெறும் வாய் வார்த்தையால தான் சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு டாக்குமெண்டேஷனும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஸோ அது பெருசாக அந்தளவுக்கு யாருமே வந்து நம்பலை. இந்த கோல்டியை பற்றி ஏற்கனவே என்னோட பழைய சேனலில் சொல்லியிருக்கேன். ஓல்டஸ்ட் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு பெருசாக போட்டு அதில் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் வந்து இந்த கோல்டியை நான் சேர்த்துருப்பேன். ஸோ அடுத்து சொல்ல போகிற கோல்ட் ஃபிஷ் வந்து டிஷ் அப்படின்றது. ஸோ இது வந்து கின்னஸ் புக் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பெற்றிருக்கு. ஸோ நாற்பத்தி மூணு வருஷம் வந்து இது வாழ்ந்திருக்கு. நைன்டீன் நைன்டி நைனில் தான் இறந்துருக்கு. நான் இப்போ பிறக்கவே இல்லை. ஹில்டா அப்படின்றவங்க நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் வந்து ஒரு திருவிழாவில் ஜெயிச்சு இந்த கோல்ட் ஃபிஷ்ஷை வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு கோல்ட் ஃபிஷ் வாங்கினாங்க. டிஷ்ஷு டாஷ்ன்னு ரெண்டுத்துக்குமே வந்து பேர் வச்சாங்க. டாஷ் வந்து நைன்டீன் இயர்ஸ் பத்தொன்பது வருஷத்தில் இறந்துருச்சு. இந்த டிஷ் வந்து நாற்பத்தி மூணு வருஷம் தாக்கு பிடிச்சி வந்திருக்கு. ஸோ இது வந்து அவங்க ஃபேமிலியில் ஒரு மெம்பராக பார்த்துருக்காங்க. இதுக்கு சன்லைட் தேவைப்படும் அப்படின்றப்ப வந்து வெளியே சன்லைட்டில் வச்சுருக்காங்க. ஃபீட் பண்ணுறப்பெல்லாம் வந்து அது அவங்கள உணரும், அவங்க தான் ஃபுட்டு போடுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கும் அப்படின்றாங்க. ஸோ இது இந்த கோல்ட் ஃபிஷ் மட்டும் கிடையாது, நம்ம அக்வேரியம் ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறதுல தொண்ணூறு சதவீதம் வந்து ஓனர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோம். ஆனால் நாற்பத்தி மூணு வருஷம் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்த்துக்கிட்டு அதை இழக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்து வந்து கோய் ஃபிஷ்ஷு. கோய் ஃபிஷ் பொதுவாக வந்து ஒரு இருபத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் வாழும். அதோட வகையை பொறுத்து இருக்கு, நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அதை பொறுத்தும் வந்து அதோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். ஹனாகோ அப்படின்ற ஒரு கோய் ஃபிஷ் வந்து இரநூத்தி இருபத்தி ஆறு வருஷம் வந்து வாழ்ந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து இறந்துருக்கு. அப்போ வந்து நான் பிறக்கல, எங்கள் அம்மா பிறக்கல, எங்கள் அப்பா பிறக்கல, யாருமே பிறக்கல. ஸோ அப்போ வந்து அது இறந்துருக்கு. இதோட வயசு என்ன? ஏன்னா இது வந்து இரநூத்தி இருபத்தி ஆறு வருஷம் வாழ்ந்திருக்கு அப்படின்னா பல ஃபேமிலிஸ் வந்து தாண்டி வந்திருக்கும். ஸோ தாத்தா வளர்த்துருப்பார், அதுக்கப்புறம் அவரோட பையன் வளர்த்துருப்பார், அதுக்கப்புறம் பேரன் வளர்த்துருப்பார். இந்த மாதிரி தலைமுறையை தாண்டி வந்து அந்த கோய் ஃபிஷ் இருந்திருக்கும். சரியான அதோட வயசு என்ன அப்படின்றது அதோட ஸ்கேல்ஸை வந்து ஒரு ரெண்டு ஸ்கேலை எடுத்து அதை வந்து லேப் டெஸ்ட் பண்ணி தான் அதோட ஏஜ் என்ன அப்படின்றத வந்து ஜட்ஜ் பண்ணாங்க. ஸோ அது சாகுறப்ப இரநூத்தி இருபத்தி ஆறு வயசு. ஸோ இத்தனை வருஷம் வாழ்கிறதுல ஒரே ஒரு பெனிஃபிட் தான் எனக்கு தெரியுது. ஸோ அது நிறைய விதமான உணவு வந்து எடுத்திருக்கோம். ஸோ மொதல் வந்து கொஞ்சம் இயற்கையாக எடுத்திருக்கோம். ஸோ போக போக அப்படியே வந்து ஃபுட்டு அப்கிரேட் ஆகிட்டே வந்திருக்கோம். கடைசியாக கெமிக்கலைஸ்டு ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிட்ருக்கோம்.
இத்தனை விதமான ஃபுட்டை வந்து அது சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் தான் எனக்கு தோணுது. இன்னும் நிறைய மீன் இருக்குது. கோல்டுலேயே வந்து இருக்கிறதே டாப்பான ரெண்டை வந்து சொல்லியிருக்கேன், எது அதிக ஏஜ் வாழ்ந்திருக்கோ. அதுக்கப்புறம் கோய் ஃபிஷ்ஷில் ஒன்று சொல்லியிருக்கேன், இருக்கிறதுலே எது டாப் ஏஜில் வாழ்ந்திருக்கோ. இதை தாண்டி வந்து கோல்டுலேயும் ஃபிஷ்ஷஸ் இருக்குது, அதிக லைஃப் ஸ்பேனோட வாழ்ந்தது. கோயிலையும் இருக்குது, மற்ற வெரைட்டிஸில் இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய போடலாம். ஸோ எப்படி தான் ஒரு பெட் ஃபிஷ்ஷை வந்து இத்தனை வருஷம் நம்பி வளர்க்குறாங்க அப்படின்றது தெரியலை. நான்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் தான் வச்சுப்பேன், அதுக்கப்புறம் கொடுத்துருவேன். ஏன்னா எதனா இறந்துச்சு அப்படின்னா தாங்கிக்க முடியாது. அரோனா மட்டும்தான் நான் வந்து ரொம்ப வருஷம் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். அது லைஃப் ஸ்பேன் வந்து முப்பதுலேருந்து நாற்பது வருஷம் அப்படின்னு இருக்கும். நல்லா பார்த்துட்டோம் அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் தான் அரோனா இருக்கும். ஸோ அதை மட்டும் நான் இத்தனை வருஷம் வளர்க்கணும் அப்படின்ற ஆசையில் வாங்கியிருக்கேன். பட் நடக்கலை. நான் மேக்ஸிமம் வளர்த்தது ரெண்டு வருஷம் தான். நீங்கள் மேக்ஸிமம் ஒரு ஃபிஷ்ஷை எத்தனை வருஷம் வளர்த்துருக்கீங்க, எவ்வளோ நாள் லைஃப் ஸ்பேன் வந்திருக்கு அப்படின்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு பார்ப்போம். சரி, ஓகே. ஸோ இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ பண்ண நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.